ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. Kozhukattai எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாஃப்டாக பூ போல் இப்படி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ரொம்பவே சூப்பரான Thengai kolukattai எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ள லைக்கும் கொடுத்துருங்க. இது பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது நார்மலாக கடைகளில் வாங்கின மாவு தான். நீங்கள் கொழுக்கட்டை மாவு இல்லை பச்சரிசி மாவு எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். இதுக்கு பதிலாக இடியாப்ப மாவு இருந்தால் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது கரெக்டாக 1 கப் அளவுக்கு இருக்குது. 100 கிராம் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 1 கப் அரிசி மாவு சேர்த்துருக்கோம். அதுக்கு 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காவை மெஷர்மெண்ட் கப்பில் வச்சு ரொம்பவும் அழுத்த தேவையில்லை. நார்மலாக 1 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். எந்த அளவுக்கு அரிசி மாவு எடுக்கிறீங்களோ அதுக்கு ஈக்குவலாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட டேஸ்ட்டுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொழுக்கட்டை திகட்டாமல் இருக்கிறதுக்காகவும் டேஸ்ட்டை நல்லா என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காகவும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கரெக்டாக ஒரு 10 கிராம் அளவுக்கு சர்க்கரை. சர்க்கரை ரொம்பவும் அதிகமாக சேர்க்க தேவையில்லை, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று போல் கலந்து வர அளவுக்கு நல்லா ஒரு கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம சேர்த்துருக்கிற உப்பு சர்க்கரை எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். நீங்கள் கரண்டியில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு பதிலாக கையை யூஸ் பண்ணி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம 1 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கோம். அதுக்கு 3/4 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். தண்ணியை மொத்தமாக சேர்த்துட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு நார்மல் வாட்டர் எதுவும் சேர்க்கக்கூடாது. நல்லா சூடான தண்ணியை சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நல்லா சூடான தண்ணியாக சேர்த்துக்கோங்க. கையால் மிக்ஸ் பண்ண வேண்டாம், கரண்டி இல்லை ஸ்பூன் வச்சு கலந்து விடுங்க. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததும் இது போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். இதிலிருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து கை வச்சு நல்லா உருண்டை போல் உருட்டிக்கலாம். கையில் எண்ணெய் தண்ணி எதுவும் தேய்க்க தேவையில்லை. அப்படியே உருட்டினாலே சூப்பராக சாஃப்டாக வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா உருட்டிட்டு கை வச்சு லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுங்க. இப்போ நடுவில் லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்துக்கலாம். சின்ன ஒரு ஓட்டை வரணும், அதுக்காக. நம்ம போடுற ஹோல் பின்னாடியும் வரக்கூடாது. லைட்டாக ஒரு சைட் மட்டும் ஹோல் போட்டால் போதும். இது பாதுஷா ஷேப்பில் இருக்குது. உங்களுக்கு என்ன ஷேப் பிடிக்குமோ அந்த ஷேப்க்கு உருட்டிக்கோங்க. இதே போல் மீதி இருக்க எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்கறதுக்கு அப்படியே மினி பாதுஷா மாதிரியே இருக்குது. இதே போல் ஓவல் ஷேப், ஸ்கொயர் ஷேப்னு உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குதோ அந்த ஷேப்க்கு உருட்டி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்டீமரில் காட்டன் கிளாத் இல்லைன்னா வாழையில போட்டு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிடலாம். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இட்லி வேக வைப்போம் இல்லையா, அதே மெத்தட் தான். பாருங்கள், 10 நிமிஷத்துலேயே இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துடும். கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சுன்னா கலர் சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு ஸ்மெல் வரும். பாருங்க, லைட்டான ஒரு பழுப்பு கலர் வந்திருக்கு. இந்த கலர் வந்துச்சுன்னா கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம்.
லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். மாவு வேகாமல் இருந்துச்சுன்னா கொழுக்கட்டை உடஞ்சிரும். மாவு வெந்துருச்சுன்னா இந்த அளவுக்கு நல்ல ஒரு ஸ்பாஞ்சியாக வரும். இது இருக்கட்டும். இதுக்கு லைட்டாக ஒரு பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கை அளவுக்கு வறுத்து தோல் எடுத்த வேர்க்கடலை சேர்த்துடலாம். கூடவே ஒரு கை அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக துருவன வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துட்டு பல்ஸ் மூடில் கொஞ்சம் கொரகரப்பாக இது போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரே அடியாக அரைச்சிட்டிங்கன்னா வேர்க்கடலையிலேருந்து எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டைக்குள்ளே பூர்ணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில் பண்ணிக்கலாம். இதே போல் மீதி இருக்க எல்லா கொழுக்கட்டையிலையும் ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். இது அப்படியும் சாப்பிட சூப்பராக தான் இருக்கும். இருந்தாலும் சின்ன ஒரு ஃபில்லிங் கொடுத்துட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் நம்ம நார்மலாக பண்ணுற கொழுக்கட்டையை விட தேங்காய் கொழுக்கட்டை ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கொழுக்கட்டை அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. நான் சொன்ன அளவுகளோட நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் நிறைய டிஃப்ரெண்ட்டான கொழுக்கட்டை அண்ட் லட்டு ரெசிபிஸ்லாம் நம்ம சேனலில் இருக்குது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ்லாம் பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.